எல்லாருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி சாபத். இன்றைக்கி வந்து நம்ம சபைகளுக்கு ஆலோசனையில் வந்து நான் எந்த புக்லேருந்து எடுத்தேன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹீலிங் அந்த புக்கிலேருந்து Home அப்படிங்கிற ஒரு செக்ஷனே இருக்குது. ஹோமை பற்றி என்னென்ன ஒவ்வொருத்தர் நபரை பற்றியும் அதை பற்றி இருக்குது. அதில் chapter thirty choice of preparation of home, அதாவது வீட்டை தெரிந்து கொள்வதும் ஆயத்தப்படுத்துவதும். கரெக்டாக எல்லாருமே எல்லாருக்குமே இப்போ எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்குது, இல்லை வாடகை வீட்டில் இருக்கோம், எல்லோரும் வீட்டில் இருக்கிறோம். ஓகே, நம்மளோட வீடானது எப்படிப்பட்டது இருக்குது? எல்லாருக்கும் இப்போ வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும் கண்டிப்பாக, இல்லையா? அப்போ எப்படிப்பட்ட வீடை நம்ம கட்டணும்? நம்ம வீடானது நம்ம பரலோக வீட்டுக்கு ஒரு ஆயத்தமானதாக இருக்கணும் அப்படிங்கிறத அம்மையார் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம நம்மளை மட்டும் இல்லை, நிறைய உலகத்தார்கள் எல்லாருமே வந்து சரி, நம்ம ஒரு வீடு கட்டணுன்னா எப்படி எப்படிலாம் பார்த்து பார்த்து கட்டுறோம். சீலிங் நல்லா இருக்கணும், லைட்டிங் நல்லா இருக்கணும், பெயிண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்கவுங்களுக்கு ஒருத்தருக்கு டார்க் கலர் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு லைட் கலர் பிடிக்கும், பார்த்து பார்த்து அடிக்கிறோம். அப்புறம் கீழே டைல்ஸில் எனக்கு இந்த கல் தான் வேணும், மார்பிள் வேணும், கிரேனைட் வேணும், அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அலங்காரங்கள் சித் எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரியான ஒரு பெருமிதமாக நீங்கள் பண்ணாதீங்க அப்படிங்கிறத அம்மையார் சொல்கிறாங்க. ஏன் அந்த அந்த மாதிரி விலை உயர்ந்ததுக்கு உங்களோட எண்ணங்களையும் உங்களோட நேரங்களையும் டைவர்ட் பண்ணாதீங்க, சில நேரத்தை செலவு பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொன்று அதுதான் நம்மளோட நாளுக்கு நாள் ஒவ்வொரு இப்போ அந்த காலத்தில் ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வீடெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், ஜன்னல் அமைப்பு, கதவுகள். இப்போ வந்து எல்லாமே வந்துருச்சு, ஆட்டோமேட்டிக் டோரு, ஆட்டோமேட்டிக் ஒரு சுவிட்சை போட்டால் போதும். இன்னும் அட்வான்ஸ்டாக இப்போ வந்தது அலெக்ஸா ஓப்பன் the டோர்னால் ஓப்பன் ஆகிடும், சுவிட்ச் ஆன் the லைட்னா ஆன் ஆகிடுது. அப்போ இவ்வளோ அட்வான்ஸ்டு எவ்வளோ வந்துருச்சு. ஒன்று ஒன்றுக்கும் நம்ம எவ்வளோ செலவழிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இது வந்து உண்மையாலுமே நம்ம என்ன நோக்கத்துக்கு நம்மளோட பிறப்பானது இந்த உலகத்தில் இருக்குங்கிறதையே மாற்றப்படுது. நம்மளோட ட்ரூ பர்பஸ் ஆஃப் லைஃப், அதாவது நம்ம எதுக்கு இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம்? இங்கே வந்து நம்ம செல்வம் சேர்த்து வீடை கட்டி நல்லா ஹைஃபையாக வாழ்கிறதுக்காக நம்மளை வந்து கடவுள் ஒவ்வொருத்தரையும் பிறக்க வச்சுருக்கிறாரு கிடையாது. நம்ம எதுக்காக எந்த ஆயத்தத்துக்கு நம்ம வந்து நம்மளும் ஆயத்தமாகணும், மற்றவங்களையும் ஆயத்தப்படுத்துகிற வேலையில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எப்பயும் புரிஞ்சுக்கணும். இதில் வந்து ஒரு கம்பேரிசனுக்கு நம்ம பைபிள்லேருந்தே எடுத்துக்குவோம். பைபிளில் ரொம்ப ஹை ரிச்சஸ்ட்டாக இருந்தவங்களாம் யாருன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆப்ரஹாம்,
தாவீது, யோபு.
ஓகே, யோபு, ம் வேறு யார்? ஜோசப், மோசேஸ், எலிசா, எல்லாருமே ஒரு ஹை ராயல்ஸில் தான் பிறக்கிறாங்க. ராயல்ஸோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது ராஜரீகமாக பிறக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதுன்னா இந்த பண்ணையர் வீடு, சரிங்க, ஜமீன்தார் வீடு, ஆ நம்ம மொழியில் அப்படி சொல்லிக்கலாம், ஜமீன்தார் வீடு, அரச குடும்பம், எப்படியெல்லாம் இருப்பாங்க.
ஜமீன் வீடு, பணக்கார வீடு.
சின்ன பிள்ளைக்கு கூட ஒரு வேலைக்காரங்க இருப்பாங்க, கரெக்டாக? ஒரு பணிப்பெண் இருப்பாங்க. ஆ எல்லாத்துக்கும் வேலை ஆட்கள் இருப்பாங்க. இப்படி இருக்க டம்ளரை நவுத்தி வைக்க மாட்டாங்க. வீடு எப்படி இருக்கும், கரெக்டாக? அப்போ அந்த மாதிரி இருந்தவங்க தான் யார் யார்?
அவங்களோட கௌரவத்தை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவங்களோட நிலைமை கொஞ்சம் தெரியிற மாதிரி இருந்தாலும் கூட அவங்க வந்து அந்த கௌரவத்துக்காக வேண்டி என்ன செய்வாங்க அப்படின்னாக்க, சாதா வேலையை யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆமாம், ம்
செய்யாம அதுக்கும் கூட ஆளுங்களை வச்சுதான்.
செய்வாங்க. ஆமாம். அப்போ ஒரு அதான் சின்ன சின்ன காரியத்துக்கு கூட அவங்க ம அவங்களோட வாழ்க்கையானது மற்ற மனிதனை சார்ந்ததாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ராஜரிக ஒரு ஜமீன்தார் எப்படி வேணால் வச்சுக்கோங்க, இப்படிலாம் இருந்து வந்தவங்க தான் யோபு, ஜா யாக்கோபு, மோசே, இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்தவங்க தான். ஓகேவா? எப்படி அவங்க வாழ்க்கை மாறுனுச்சுன்னு பார்த்துருக்கீங்களா பைபிளில்? ஒரு நாடோடி மாதிரி அங்கேயும் இங்கேயும் திரிகிறது, கிடைக்கிற இடத்துல சாப்பிட்றது. அப்போ இப்படிப்பட்ட லைஃபு ஆனாலும் அவங்களுக்கு இவ்வளோ செல்வங்கள் இருந்தாலுமே அவங்க சின்ன வயசில் வந்து தாந்தோன்றியா, இங்கே வந்து அம்யூஸ்மெண்ட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆல்ரெடி சுமதி ஆண்டி ஒரு சேம் ஸ்பிரிட் ஆஃப் ப்ராஃபஸியில் அம்யூஸ்மெண்ட்டை பற்றி எடுத்துக்காங்க. அதாவது பொழுதுபோக்குக்கு அவங்க வாழ்க்கையை செலவழிச்சதே கிடையாதான் இவங்க யாரும். இவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க ஒரு ரிச் ஒரு ரிச் கிட்ஸ்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு, பப்புக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது அப்படின்னு எவ்வளோ காசை தண்ணி மாதிரி இறைக்கிறாங்க. அந்த காலத்துலேயும் இருந்திருக்கு எல்லாமே. பாஸ்டில் இருக்கிறது இப்போ வந்து அட்வான்ஸ்டாக வேறு மாதிரி இருக்குது. அந்த காலத்துலேயும் நிறைய விஷயங்கள் இருந்திருக்கலாம். அப்போ அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை வந்து பொழுதுபோக்குக்கு எதுக்குமே செலவிடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் கர்த்தருக்காக ஒரு வார்த்தை, அவர் வந்து நீ வா அப்படின்னு என்னைய பின்தொடரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைக்காக அவ்வளோ செல்வங்களையும் அவங்க விட்டுட்டு வந்தாங்க. எவ்வளோ நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ நீங்கள் இருக்க ஜமீன்தாரோ இல்லை ராயல்ஸ் ஏதோ ஒரு பேலஸ் எப்படி வேணாலும் இமேஜின் பண்ணிக்கோங்க, அவ்வளோ ரிச்சஸ்டான பீப்புள் தான் அவங்க எல்லாருமே. அவ்வளோ லக்ஸரியான லைஃப்பை விட்டுட்டு ஏன் போனாங்க? ஒரு நாடோடி மாதிரி எங்கே கிடைக்குதோ, ஒரு டென்ட்டு கிடைக்குதோ இல்லை எது கிடைக்குதோ எப்படியோ இருந்து சம்பாரி ச சம்பாதிக்கிறதுக்கெலாம் அங்கே வழி இல்லை. ஒவ்வொரு இதுவும் பார்க்குறோம், எல்லாம் பாலைவனங்கள், ஒரு சில இடத்துல போய் ராஜாக்கள் வந்து அந்த ராஜாக்கள் மனைவி பிள்ளைகளெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறாங்கன்னெலாம் படிக்கிறோம். அப்போ இந்த இவங்களுக்கு வாழ்க்கையிலேருந்து நம்ம நாலு விஷயம் கற்றுக்குறோம். இன்னொன்று, பரம ராஜாவாக இருக்கிற இயேசு கிறிஸ்து எப்படி பிறக்கிறாரு?
ஆமென்.
ம்
அவருடைய மகிழ்ச்சி, அவருடைய தொழுகை, சமாதானமா இருக்கிற இடம், பரிசுத்தமா இருக்கிற இடம், இது எல்லாம் தான்.
ம் அவரோட வீடு எப்படிப்பட்ட வீடு? Heavenly home. அங்கே இருக்க எப்படிலாம் நம்ம படிக்கிறோம், வீதியே தங்கத்தில் இருக்குது, முத்துக்களால் அலங்கரித்த டோர்னு பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஹைஃபையான ஒரு லக்ஸரி ஹெவன்லி ஹெவனை விட்டுட்டு ஏன் அவர் இங்கே வரணும்? நமக்காக தான் வந்தார். அப்போ அப் அப்படி இங்கே வந்தாலும் அவர் ஏதாவது ஒரு ஜமீன்தார் ஃபேமிலியோ இல்லை அரச குடும்பத்திலே பிறந்தாரா? இல்லை, ஒரு சாதாரண ஒரு ஏழை வீட்டில். கரெக்டாக அவரோட டெய்லி அன்றாட வாழ்க்கையை அந்த நேரத்துக்கு அவர் உழைச்சாதான் சாப்பாடு. டெய்லி ஒவ்வொரு மீலுமே ஒவ்வொரு நேரத்துக்கான உணவுக்கும் அவர் உழைக்கணும். உழைச்சாதான் சாப்பாடு, இல்லைன்னா சாப்பாடு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு லைஃப் ஸ்டைலில் தான் அவர் வாழ்ந்தார். அப்போ இவங்களோட வாழ்க்கையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம்? நாலு விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம். நாலு விஷயத்தை மெயினாக அம்மையார் குடு குறிப்பிடுறாங்க. அதாவது தைரியம், தைரியத்தை அவங்க கற்றுக்குறோம். அடுத்து விடாமுயற்சி, அடுத்து தன்னம்பிக்கை, இன்னொன்று சுய கட்டுப்பாடு. இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியம் சுய கட்டுப்பாடு, self reliance and self control. நமக்குள்ள அந்த செல்ஃப் இன்டெலிஜென்ஸும் வேணும். சுய இன்பத்தை நம்ம என்றைக்கு விடுறோமோ, சுய கட்டுப்பாடு நமக்கு என்றைக்கு நமக்குள்ளே வருதோ அப்போ தான் இந்த ஒரு வாழ்க்கை இதெல்லாம் என்ன நமக்கு சீப்போ அப்படின்னு விட்டுட்டு அவங்க எப்படி அவங்க அந்த அவ்வளோ பெரிய வாழ்க்கையை விட்டுட்டு தேவனுக்காக போனாங்களோ அப்படி நம்ம வருவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம கட்டுற வீட்டில் எப்படியெல்லாம் நம்ம இருக்கணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை பார்த்து நம்ம முடிப்போம். அதாவது நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு நான் சொத்து சேர்த்து வச்சுருக்கேன், இத்தனை கார் வாங்கி வச்சுருக்கேன், ரெண்டு வீடு இருக்குது, நிறைய நிலங்கள் இருக்குது, இது கிடையாது நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு. அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற கிஃப்டே நல்ல ஆரோக்கியமான உடல், நல்ல மன நிம்மதியான ஒரு மன மனநிலை, அடுத்து நல்ல குணங்கள். இது மூணும் தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற சொத்து சுகமாக இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. உங்களோட வீடுகளில் எப்படிப்பட்ட நம்ம வீடை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். வீட்டிலேருந்து தான் எப்படி நம்ம நம்ம வீடானது எப்படிப்பட்டது இருக்கணும், எப்படிப்பட்ட ப்ரிப்ரேஷனோடு இருக்குன்னு பார்க்குறோம். எக்ஸ்பென்சிவான நம்ம வாங்கிடலாம். இன்றைக்கி எல்லாமே வாங்குறதுக்கான தகுதி நம்ம கொடுத்துருக்காரு. யார் கொடுக்குறாரு? சொந்தமாக நம்ம சம்பாதிக்க, என் அறிவை நான் யூஸ் பண்ணி நான் சம்பாதிக்கிறேன் கிடையாது. அறிவுள்ளவனும் இன்றைக்கி பிச்சை எடுக்கிறாங்க, அறிவில்லாதவன் உயரத்துலேயும் இருக்காங்க. இது எல்லாமே யாரால் கூடும்? தேவனால் மட்டும்தான் கூடும். அப்போ நீங்கள் வாங்குறீங்க, எவ்வளோ பெரிய பெருசு பெருசாக வாங்கி வைக்கிறீங்க, ஃபுல்லாக இடத்த அடைக்காதீங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம ஹோம் எப்படி இருக்கணும்னு பார்த்துருக்கோம். வென்டிலேட்டடாக, சுத்தமாக, நீட்டாக இருக்கணும். போட்டு அடைச்சிக்கிட்டு இப்போ நீங்கள் நிறைய சேர்ஸ், நிறைய சோஃபாஸ் அடுக்கி வைக்கிறீங்க, அங்கே ஒரு ஏர் சர்க்குலேஷனே போகாது, தூசி தான் படியும். இப்போ அதுக்கு அந்த வேலையை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
எக்ஸ்பென்சிவாக திங்ஸ் எல்லாம் ஃபர்னிச்சர்ஸ் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கீங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்க மனைவியோ இல்லை அம்மாக்களோ தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்க அம்மாக்கள் மனைவிக்கு வேலை பார்க்க முடியலன்னா அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஆளை போடுவீங்க. அப்போ உங்களோட காசுகள் எப்படியெல்லாம் செலவு பண்ணுறீங்க? இது காசு மட்டும் வேஸ்ட்டு கிடையாது. மனைவியாக இருக்கட்டும், இல்லை அது வீட்டில் இருக்க அம்மாவாக இருக்கட்டும், பிள்ளைகளோடையோ இல்லை கணவர் கூடயோ கடவுள் கூடயோ நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் போயிடுது. நீங்கள் வீட்டை பராமரிக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி போயிடுது. இப்போ வேஸ்ட் ஆஃப் மணி, லேபரும் ஒரு ஆட்கள் வைக்கிறீங்க, அதுக்கான விஷயங்கள் அதிலே போயிடுது அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு வீடுங்கிறது வேலையாட்களே இல்லாமல் நீங்கள் தான் இருக்கணும். ஒரு ஹெல்த்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி உங்கள் வீடு இருக்கணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதுக்கு நான் வந்து அம்மையார் எழுதுனாங்க, நான் அவங்கள வந்து ஃபர்னிச்சர் வாங்காமல் வெறும் தரையில் இருங்க அப்படி கிடையவே கிடையாது. உங்களோட ஃபர்னிச்சர்ஸ் உங்களுக்கு வீட்டில் இருக்குன்னா எல்லாமே ஹேண்டியாக நீங்களே க்ளீன் பண்ணி நீங்களே டக்கு டக்குன்னு ஈஸி ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு விஷயம் நம்ம இதுலேருந்து இன்னொன்று என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நமக்கு கொடுக்குற ஆஸ்திகள் ஆசீர்வாதங்கள் எதற்காக பயன்படுகிறது? நமக்கு ஒரு விஷயம் கொடுக்குறாரு, அப்போ நீ உன் வீட்டையும் பார்க்கணும், இல்லாதவங்களுக்கும் கொடுக்கணும். மத்தேயு இருபத்தஞ்சு நாற்பது சொல்கிறேன், படிக்கிறோம். மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். அப்போ நமக்கு வந்து ஆஸ்திகள் ஆசீர்வாதங்கள் நிறைய கொடுக்கப்படுது அப்படின்னாவே நம்ம யாருக்கு தான் அடுத்து செலுத்தணும்? இதை
தேவனுக்கு ஊழியக்காரர்கள்.
தேவனுக்கு செலுத்தணும். ஊழியக்காரர்கள், ஊழிய பணிக்கு இல்லாதவர்கள், விதவைகள், திக்கற்றவர்கள், துன் ஏழைகள், துன்பத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பண்ணணும். அவங்களுக்கு பண்ணுறப்ப அது யாருக்கே டேரெக்டாக போகுதுங்கிறார், தேவனுக்கே நம்ம செய்கிற மாதிரி செலுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம ஹோம் ஆனது எவ்வளோ சிம்பிளிசிட்டியாக, எவ்வளோ நீட்டாக, க்ளீனாக, ஹெல்த்தியாக இருக்குங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இதே மாதிரி தான் நம்மளோட ஹோம், இங்கே நம்ம கட்டுற ஒவ்வொரு வீடும் பரலோக வீட்டை பிரதிபலிக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி. ஆமென்.